இப்போது அழுது கண்ணீர் விட்டால் எல்லாம் சரியாயிடுமா? இந்த ஈஸ்வரி பாட்டியை வந்து பாக்கியா சும்மாவே விடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியே பற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். போலீஸ்காரர் சொன்ன விஷயத்தை கேட்டு பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கண்டிப்பாக நிதிஷ் இந்த தப்பை செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக பாக்கியா வந்து நம்புகிறாங்க. உடனே சுதாகருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்போது நிதிஷ் பெரிய பிரச்சனையில் இருக்கிறாரு, அவரை வந்து போதைப்பொருள் யூஸ் பண்ணாதா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே இங்கே சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஏதோ தப்பாக நினச்சிட்டு நிதிஷுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, நான் என்னன்னு பார்க்குறேன், நான் சீக்கிரமே நிதிஷை வந்து எப்படினாலும் வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபு கிட்ட பயங்கர கோவப்படுறாங்க. பையன் என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கான்னு பாரு, இப்போ இனியாவோட அம்மாவுக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு. அங்கே நிதிஷை வந்து ஹோட்டலில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ தூரம் அவங்ககிட்ட எடுத்து சொன்னேன், கஷ்டப்பட்டு அவனுக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தா அவனுக்கு அதை ஒழுங்காக உருப்படியாக வாழ தெரியாது. இப்போ பாரு மறுபடியுமே பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறான். இந்த தடவை உன் பையனை வெளியே கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம்தான், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமாக கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, எங்க தயவு செஞ்சு எப்படியாச்சும் நிதிஷை வெளியே கொண்டு வந்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட கெஞ்சினா எல்லாமே வந்து சரியாயிடுமா? உங்ககிட்ட சொன்னால் நீயும் கேட்குறியா? அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தலையில் தூக்கி வச்சுல ஆடிட்டு இருக்கிற, அவனை ஒரு வாரத்தை நான் சொல்லிடக்கூடாது, அவனுக்காக வந்துடுற வந்து பேசிடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாரு. ஏதோ சரிங்க, அவள் நல்லா தானே இருந்தா, எல்லாத்துக்கும் காரணம் இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா மேலே பழி போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இரு, நான் எப்படினாலும் நிதிஷை வெளியே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் வந்து இது வந்து கன்ஃபார்ம்லாம் கிடையாது, க கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இனியா கிட்ட, சரி இனியா நீ ஒர்க்கை பாரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் இருந்துக்கிட்டே இனியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனியா அன்னைக்கு பேசிகிட்டு இருந்தோம்ல அந்த சுதாகரோட பையன், அவன் கூட ஒரு பெரிய கேஸில் மாட்டிக்கிட்டு தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவனை மறுபடியுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க ஹோட்டலில் வச்சு. இந்த தடவை அவன் கண்டிப்பாக வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவுமே இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. என்ன இனியா, இதுக்காக தானே நான் சொன்னேன் நீ அந்த வீட்டில் இருக்கவே வேணாம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நீ அங்கே போகவே வேணாம், கிளம்பு என் கூட வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. ஆமாப்பா கண்டிப்பாக அவர் திருந்தவே போகிறதில்ல, எஸ்டர்டே கூட அவர் இப்படி தான் ரொம்பவே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தார், அப்போது நான் ஏன் கேள்வி கேட்டதுக்கு என்ன அடித்து கீழே தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இனியா அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீ ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம்ல, ஏதோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுதாகர் சொன்னார்.
நான் தான் உன்னை அங்கே விட்டுருந்துருக்க கூடாது, இப்போவும் ஒன்றும் இல்லை, நீ வா, நான் எங்கே வரேன் டாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. என்ன இனியா, நம்ம வீட்டுக்கு தான், இல்லை அங்கே வந்தால் விஷயம் எல்லாம் தெரிய வரும்ல, அம்மா பாட்டி வருத்தப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட இனியா வந்து அவங்கள பற்றி யோசிக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, இந்த டைம் உன்னை வந்து நான் அந்த வீட்டில் விடுற ஐடியாவில் இல்லை, சரியா, நீ வா, என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அவங்கக்கிட்ட என்ன சொல்லணுமோ நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க கோபி. இங்கே பாக்கியா வந்து ஸ்ட்ரெயிட்டாக சுதாகர் வீட்டில் போயிட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு, எதுனாலும் ட்ரை பண்ணீங்களா, நிதிஷை வெளியே கொண்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சுதாகருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல, சமாளிக்கிறாரு. நீங்கள் ஒன்றும் இதை நினச்சி கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே நிதிஷை வந்து நான் வெளியே கொண்டு வந்துடுவேன், பேசியிருக்கிறேன், எந்த தப்புமே பண்ணலை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அவன் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தான், அவங்கெல்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க, நிதிஷை வந்து அவங்க கூட இருந்தனால தப்பாக நினச்சிட்டு அவரை அவனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து அப்பட்டமாக சமாளிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு உண்மை தெரியாதனால சுதாகர் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு, இங்கே பாருங்கள் இனியாவுக்கு இப்போ வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது, அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நியூஸில் மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இனியா அவ்வளோதான், கண்டிப்பாக வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே இந்த விஷயத்தை நான் முடித்து நான் நிதிஷை வெளியே கொண்டு வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்பவே யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு டிவியை போடுறாங்க, இதனாலும் நியூஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் உடனே நம்ம பாக்கியா வந்து டிவி ஆஃப் பண்ணி போட்டிருக்கா போட்டுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இப்போ வந்து நீங்கள் டிவிலாம் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு, பாக்கியா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் நான் டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி வந்து இனியாவோட வீட்டில் வந்து நிற்கிறாரு. இங்கே பாட்டி இனியாவை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன இனியா சடனாக வந்து நிற்கிற, உன் அப்பா கூப்பிட்டதுமே நீ வீட்டுக்கு வந்துடுவியா, உன் வீட்டில் சொல்லிட்டு வந்தியா, அங்கே அப்படி அப்படியே கிடக்கும், நீ வருவேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க, நீ வந்து ஒரு கால் பண்ணி சொல்லிடு, கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே கோபி இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டி மேலே கோவப்படுறாரு. ஏன் இனியா இங்கே வரக்கூடாதா, இனியாவோட வீடு தான் இது, சரிங்களா, அவள் இங்கே தான் இருப்பா, இதுக்கு மேலே இனியா எங்கேயுமே போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க ரொம்பவே கோவத்தோட. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடா கோபி என்ன பேசி வச்சுக்கிற, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் விருந்தாளியாக இந்த வீட்டுக்கு வந்துட்டு போகலாம், அவ்வளோதான், தங்கிட்டு போகலாம், மற்றபடி அவள் இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பக்கம் பாக்கியா வந்து நடக்கிறது புரியாமல் அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இனியா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இனியா அதுக்கப்புறம் எங்கேயுமே போக மாட்டா, அவள் இங்கே தான் இருப்பாள் நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு கோபி, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செழியன் அந்த டைமில் வேகமாக ஓடி வராரு. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நியூஸில் என்ன போட்டு இருக்கிறாங்க, ஏதோ நிதிஷ் போதைப்பொருள் யூஸ் பண்ணதான் கைது பண்ணிட்டு போயிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து விஷயம் தெரியுது. என்ன கோபி என்ன சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே நியூஸை பார்க்குறாங்க. இங்கே நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாக இங்கே சுதாகர் ஃபேமிலியை பற்றி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டே இல்லை எல்லாம் வந்து பொய்யானது தான் சரியா, ஆமாம் பாட்டியுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பாக மாப்பிள்ளை இப்படிப்பட்டவர்லாம் இருக்க மாட்டார், அவருக்கு அந்த பழக்கம்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண, வாங்க நம்மளும் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகலாம். அம்மா உனக்கு மினிஸ்டர் வரைக்கும் தெரியும்ல, நீ தான் இந்த விஷயத்தில் எதுனாலும் பண்ணணும், கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இங்கே இனியா இருந்துக்கிட்டு யாரும் எங்கேயும் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபியுமே சேர்ந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு, என்னப்பா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, இனியாவோட வாழ்க்கை இப்போ எப்படிப்பட்ட நிலமையில இருக்குது, நீங்கள் எங்கேயுமே போக வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க, நம்ம எதுனாலும் ஸ்டெப் எடுக்கணும்ல, அதுக்காக நிதிஷ் அப்படியே ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு எதுவும் பொய்யான செய்தி இல்லை, எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன இனியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவருக்கு இப்போ இல்லை, முன்ன இருந்து இந்த பழக்கம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் காலேஜ் டைம்லேயே அவ அவர் வந்து இதை யூஸ் பண்ணி ஆறு மாதம் ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கிறாரு. அப்போது இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு நம்ம பொண்ணு லைஃப்பை நம்மளே கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துட்டு கேட்கும்போது ஆமாம் எனக்கும் தெரியும். இங்கே இனியா இருந்துக்கிட்டு ஆமாம்மா என்னால் வந்து இந்த விஷயத்தை கேட்டு தாங்கிக்க முடியலை, அங்கே நடக்கிறது எதையுமே வந்து என்னால் கொஞ்சம் கூட வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியலை, என் மனசுக்குள்ளேயே வச்சு நான் கஷ்டப்பட்டேன் தான், அப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் அப்பா கிட்ட இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லவுமே இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கோபி மேலே கோவப்படுறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனியாவை அந்த வீட்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுரு, எதுவுமே பண்ணலையா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஷாக்கோட வந்து கேட்குறாங்க. இல்லை இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே கோவம் தான் வந்தது, நம்ம பொண்ணு வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களே உண்மையை மறைச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு சுதாகர்கிட்ட சண்டையை போட்டேன். அது மட்டும் இல்லாமல் இனியாவை கூட அங்கேருந்து அழைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஆனால் இனியா தான் நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. நான் எவ்வளவோ பேசினேன், அவள் வரமாட்டேன்னு சொன்னனால தான் நான் வந்து வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏ இனியா, அதெல்லாம் நீ சகிச்சுக்கிட்டு அங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லையே. எங்கள் மேலே தான் தப்பு. நீ என்ன பண்ண? நாங்கள் சொன்ன ஒரு காரணத்துக்காக நீ அவனை கல்யாணம் பண்ண. நீ எதுக்காகம்மா கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா பல கேள்விகள் கேட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சால் நீங்களும் பாட்டியும் தாங்கிக்க மாட்டீங்களே, அதனால தான் நான் அங்கேயே இருக்கலாம்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் வந்து ஸ்டார்டிங்லலாம் ஒழுங்காக தான் இருந்தார். இப்போ அந்த வீட்டில் என்னால் தான் நிதிஷ் மறுபடியும் இப்படிலாம் பண்ணுறாரு, ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஆகாஷ் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஃபீல் பண்ணி மறுபடியுமே இது இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு இன்னுமே கோவம் தான் வருது. இங்கே பாரு இனியா, நீ என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டில் இருந்தது ரொம்பவே தப்பு. விஷயம் தெரிஞ்ச மறு நிமிஷமே நீ இங்கே கிளம்பி வந்திருக்கணும், வந்து எங்ககிட்ட சண்டை போட்டிருக்கணும், எதுக்காக என் வாழ்க்கையை கெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட எங்களை நினச்சி நினச்சி நீ கவலைப்பட்டிருக்கிறியே, என்னால் தாங்கிக்கவே முடியலை இனியா, உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை க கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க நம்ம பாக்கியா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நடந்துருச்சே, இனியாவோட வாழ்க்கை இப்படிலாம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசும்போதே செம்ம கடுப்பாகுது. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ அழுதா மட்டும் இவங்க மேலே தப்புலேன்னு சொல்லிட்டு ஆயிடுமா? ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாமே பண்ண இந்த பாட்டி மேலே யாருமே கோவப்பட மாட்றாங்களே, இனியாவும் சரி பாக்கியாவும் சரி. இந்த ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்கினா தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா எல்லாருக்குமே ஷாக்கை கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். இந்த கல்யாணம் ஒன்றும் சும்மா நடக்கலை. இந்த கல்யாணம் முழுக்க முழுக்க உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை வந்து பிடுங்குறதுக்காக மட்டும்தான் நடத்திருக்கிறாங்க, என்னை பகடக்காயாக யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொன்னதுக்கப்புறம் இங்கே பாக்கியா வந்து பத்திரகாளியாகவே மாறிடுறாங்க. என்ன இனியா என்ன சொல்கிற? ஆமாம்மா, என் காதால் நான் கேட்டேன் அவங்க பேசினதை எல்லாத்தையுமே. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் விஷயம் தெரிஞ்சு யாருமே நிதிஷ்க்கு பொண்ணு கொடுக்கல, இதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையுமே முடிச்சுட்டாங்க. அவங்கள வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம முடிவெடுக்கிறாங்க. நான் இப்போவே அவங்கள போயிட்டு பார்த்து பேசுகிறேன், பதில் சொல்லியே ஆகணும். என்னோடய ரெஸ்டாரண்ட் போனதை பற்றி கூட எனக்கு இப்போ கவலையே கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையை, என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து அவங்கள வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஸ்ட்ரெயிட்டாக சுதாகர் வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ண உங்களை வந்து நான் என்னோடய ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் மாதிரி அமைதியாக விட்டுருவேன்னு நினச்சிங்களா? என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்ததுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சவால் விட்டுட்டு வராங்க. இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடஞ்சி போய் உட்காந்துருக்குறாங்க எல்லாரையும் விடையும். இங்கே இனியா இருந்துக்கிட்டு, அம்மா இப்போ என்னம்மா ஆச்சு, இப்போ எதுக்காக நீ இப்படி உடஞ்சி போய் உட்காந்துருக்குற, தயவு செஞ்சு எனக்காக நீ இப்படி ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்படி இனியா ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன், நானும் உன் லைஃப்பில் தப்பு பண்ணிட்டேன்டா, எல்லார் பேச்சையும் கேட்டுட்டு இந்த விஷயத்தில் நான் அமைதியாக இருந்தது தப்பு, இவங்க தான் பணத்தை பார்த்ததுமே வாயை பொளந்துட்டு எப்படினாலும் இந்த கல்யாணத்தை நடத்திடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் இருந்து எனக்கு மனசே உறுத்துச்சு, இதில் ஏதோ தப்பாக இருக்குது, நடக்கிறதெல்லாம் எதுவுமே மனசுக்கு சரியாக படலை. ஆனால் அப்போவாச்சும் நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும், எதுனாலும் வந்து விசாரிச்சிருந்துருக்கணும். தப்பு பண்ணிட்டேன் இனியா, தயவு செஞ்சு மன்னிச்சிடு, இந்த விஷயத்துக்கு மன்னிப்பே கிடையாது தான், உன் வாழ்க்கை நீ தொலைச்சிட்டு நிற்கிற வாழ வேண்டிய வயசில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா ஆச்சு, இப்போவே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட வேண்டியதான். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை, எனக்கு படிப்பு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, கண்டிப்பாக நான் லைஃப்பில் வந்து சாதிச்சு காட்டுவேன். இதனால வந்து நான் மனசு உடஞ்சி போயிட்டு மூலையில் உட்கார மாட்டேன். நீங்கள் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டுமா, உங்கள் லைஃப்பில் எவ்வளோ விஷயம் நடந்தது, அதுக்காக நீங்கள் வந்து அவ்வளோதான் நம்ம லைஃபு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காரலையே. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ எந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க. இப்போ கூட எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குதுமா, உங்களோட ரெஸ்டாரண்ட் என்னால் க உங்களை விட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதையுமே நான் சீக்கிரம் உங்ககிட்ட வந்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கோபி இருந்துக்கிட்டு, அதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு இப்போ ஓன் பேரில் தானே இனியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பார்த்த அவர் வந்து என் பேரில் வச்சுருப்பாரா? கண்டிப்பாக அதை எப்போவோ வந்து மாற்றிருப்பார் அவர் பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் ஷாக் ஆகுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்கு சுதாகர் கால் பண்ணுறாரு. இங்கே இனியாவை வந்து பேசாத, அவர்கிட்டலாம் நீ நீ பேசவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருங்க அவர் என்ன தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சுதாகர் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே பார்த்தீங்கன்னா அப்பாவி மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இனியா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ இனியா, ஏதோ தப்பு நடந்துடுச்சு நடந்துருச்சு, அதுக்காக நீ நிதிஷை தூக்கி போட்டுலாம் போகாத, தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கே வந்துடுது வந்துரு. நான் சொல்லியிருக்கிறேன்ல, நீ என் பொண்ணு மாதிரிம்மா, அந்த ஒரு இடத்துல தான் உன்னை வச்சிருக்கிறேன், என்னால் சத்தியமாக இதை ஏற்றுக்கவே முடியலை, நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எப்படி இப்படிலாம் இவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க. அப்படியே இங்கே லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்படியே அங்கிள் நான் வரணுமா? கண்டிப்பாக நான் வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் அங்கே நான் வந்து நிற்பேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. ஏ இனியா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா? எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் இனியா கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சுதாகர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆ சொல்லுங்க அங்கிள், வேற என்ன? நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்து இருப்பேன், ஆ சரிங்களா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆ கண்டிப்பாக வந்து சீக்கிரமே நான் நிதிஷை வெளியே கொண்டு வந்துடுவேன், இப்போது நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருமே பேசிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இனியா கிட்ட, என்ன இனியா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, எதுக்கு இப்போ மறுபடியுமே அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற? நான் என்ன நினச்சேன், அவனை பிடிச்சி நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீ வந்து அவ்வளோ ஒரு பணிவாக பேசிகிட்டு இருக்கிற அந்த கேடு கட்டவனுக்கு கெடு கேடு கட்டவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா போகலாமா, என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கோபி கிட்ட கேட்குறாங்க. இனியா உனக்கு என்னடா ஆச்சு, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நீ மறுபடியும் அங்கே போகிறேன்னு சொல்கிறியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பாக்கியாவை வச்சு கோபியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, இனியா எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வாழ்கிறதுக்காகலாம் இனியா இங்கே ஒன்றும் போகல, ரொம்பவே தந்திரமாக சுதாகர் வழியிலே போயிட்டு சுதாகரை பார்த்தீங்கன்னா நம்ம இனியா ஏமாத்துறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரை பார்த்து பேசுகிறாங்க. அங்கிள் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன், இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியா நீ வந்தது ரொம்பவே சந்தோஷமா, நீ புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும். உன்னோட அம்மா வந்து ரொம்பவே கோவத்தோட பேசிட்டு போனாங்க, இதுக்கப்புறம் நீ இங்கே வரவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். க நீ வருவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருந்தது, அதே மாதிரி நீ வந்துட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அங்கிள் நான் வந்துட்டேல, எனக்கு ஒன்று நீங்கள் பண்ணணும் சரிங்களா, இந்தாங்க இந்த பேப்பரில் மட்டும் எனக்கு ஒரு சைன் வேணும், உங்களோட சைனு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது, நிதிஷ்க்கு நிதிஷ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் என்கிட்ட பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சைன் பண்ணி கொடுங்க, அது போதும். நான் ரொம்பவே நம்பிக்கையோடு நான் இங்கேயே இருப்பேன். அப்படி உங்களால் சைன் பண்ண முடியாதுன்னு சொன்னால் நான் வந்து இப்போவே நான் என் அப்பாவோட கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. இதில் என் என்ன இனியா இருக்குது, கொண்டா, என்ன எதுவுமே எழுதாமல் பிளாங்காக இருக்குது, இதில் எப்படி சைன் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்போ சைன் போட மாட்டீங்களா, மற்றதெல்லாம் நான் ஃபில் பண்ணிக்கிறேன் அங்கிள், நீங்கள் வந்து நம்பிக்கையோட சைன் போடுங்க, உங்கள் பையனுக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இனியா என் பையனுக்காக பண்ணணும் இல்லையோ உனக்காக நான் பண்ணுறேம்மா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைனை போட்டு கொடுக்குறாரு. சைனை அந்த பேப்பரை வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா இனியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே thanks uncle, இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே கிளம்புறீ எங்கே கிளம்புற இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அந்த விஷயத்த சொல்லாமல் நான் வீட்டுக்கு போனதுமே மறுபடியுமே ரிட்டன் வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன இனியா எதுக்காக இப்போ சைன் வாங்கிட்டு வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் எப்படி நம்மக்கிட்ட வந்து பிளாங்க் பேப்பரில் சைன் வாங்கி அம்மாவை ஏமாத்தினாரோ அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் நம்மக்கிட்டேயே வந்துருச்சு சரிங்களா, இதுக்கப்புறம் அந்த ரெஸ்ட் அந்த ரெஸ்டாரண்ட் வந்து உங்களுக்கு தான், போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை வந்து இது பண்ணி கொடுக்குறாங்க நம்ம இனியா. இதை பார்த்தா மொத்த குடும்பமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் கிட்ட வந்து கத்துறாங்க, இப்போ சந்தோஷமா உனக்கு, பையனை ஒழுங்காக வளர்க்க தெரியலை, இப்போ பாரு கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வந்து பிளான் போட்டு வாங்கினேன், இப்போது என்கிட்ட இருந்து அந்த பாக்கியாவோட பொண்ணு பிளான் பண்ணி தந்திரமாக வந்து வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நீங்களே கஷ்டப்பட்டு உருவாக்குன மாதிரி வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்களும் ஏமாற்றி தானே வாங்கினேன் வாங்கினீங்க பாக்கியா கிட்டேருந்து, இதில் என்ன உங்களுக்கு கோவம்? இனியா வந்து நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி, உன் பையனை நான் வந்து வெளியே எடுக்க போகிறதில்ல, நீ யாரை பார்ப்பையோ என்ன பேசி எப்படி பண்ணு என்ன பண்ணுவியோ தெரியாது, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து கையை விரிச்சிறாரு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்காக நான் நிறையா விஷயங்களை பண்ணியிருக்கிறேன். இந்த சாம்ராஜ்யம் உருவாக்குறதுக்கு முக்கிய காரணம் நான் தான், நீங்களாம் ஒன்றும் கிடையாது, இதில் முழு பங்கு எனக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன சொல்லி காட்டுறியா, அதுக்காக தானே இத்தனை வருஷம் உன்னையும் உன் பையனையும் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா ஒன்றும் பார்க்கலையே, எல்லாத்துக்கும் காரணம் வச்சு தானே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது. இன்னுமே பல விஷயங்கள் வெளியே வரப்போகுதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் பாக்கியா, எனக்கு உன் லைஃபு எப்படினாலும் சரி பண்ணணும், அதை விட எனக்கு மற்ற எந்த சந்தோஷமும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் மறந்தே போயிட்டேன் பாரு, அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வர சொன்னாங்கன்னு சொன்னேன், என்னதான் ஆச்சு? இல்லை இனியா, என்னை வெயிட் பண்ண சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துருச்சு, எனக்கு தெரியலை செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டைம் என்கிட்ட பேசும்போது ரொம்பவே நல்ல விதமாக தான் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கூட சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக உன்னை வந்து அவர் செலக்ட் பண்ணிடுவாருமா, நீ பாரு அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு அந்த பெரிய ரெஸ்டாரண்ட்டை வந்து கான்ட்ராக்டுக்கு எடுக்க போகிற, அவ்வளோதான் லைஃபே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட முன்னேற்றத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு சுதாகர் மறுபடியுமே இதனால செய்ய போகிறாரு.